யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, இறைவா, இறைவா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் 3 நாள் துயில் கொண்டதால் உம்மீது நம்பிக்கை கொண்ட அனைவரின் கல்லறைகளையும் அர்ச்சித்திருக்கின்றீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இக்கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையையும் வளர்க்கின்றன. நீர் உம் அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் வரும் வரை இவர் கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாறச் செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தின் முடிவில்லா ஒளியை காண்பாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே, மறவாதே மனிதனே.
நம்முடைய அன்பு சகோதரர் திரு சின்னப்பராஜ் உலக வாழ்வினின்று தம்மிடம் அழைத்துக் கொள்ள எல்லாமல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் உருவான மண்ணிற்கே திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கின்றோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய தம்முடலை மாட்சிக்குரிய தம்முடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம்முடைய அன்பு சகோதரர் திரு சின்னப்பராஜை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களப்படி வாழ்ந்து இறந்த உம்மடியார் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இவருக்கு இரக்கம் காட்டியருளும். இது உண்மையான நம்பிக்கை உலகில் இவருக்கு இறைமக்களின் கூட்டத்தில் இடமளித்தது போல் உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானதரின் கூட்டத்திலும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரின் திரை பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர கடவதாக.
ஆண்டவரின் திரை பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர கடவதாக.
ஆண்டவரின் திரை பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர கடவதாக.
நித்திய சமாதானத்தில் இவருடைய ஆன்மா இளைப்பாறுதல் அடைவதாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவோடு இவருக்கு நித்திய இளைப்பாற்றியை கொடுப்பாராக.
இன்று உறவு நாளை மனிதன் வாழும் ஏட்டிலே. இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. என்றும் அழியா உறவு உண்டு, இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
இறைவன் இயேசுவோ இறப்பை கடந்தவர். இறைவன் இயேசுவோ இறப்பை கடந்தவர். அவரில் வாழ்பவன் இறந்தும் வாழ்கிறான். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும்.